இன்னைக்கு அஸ்வின் நட்சத்திரம் இருக்குங்க இல்லையா, அவங்களுக்கு பணம் வரணும், அந்த வந்த பணம் தலைமுறைக்கு நிற்கணும்.
அப்படின்னு அருமையான கேள்வி. இப்ப நம்ம முதல்ல 27 நட்சத்திரங்களுக்கும் செல்வம் ஈட்டும் வழிமுறைகளை அடுத்தடுத்து சொன்னாலும் இன்றைக்கு அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் வருவதற்கு என்னெல்லாம் வழி, இவங்க எப்படி வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு வருவாங்க? லக்னத்திற்கு நல்ல அமைப்புகள்ல இந்த சுக்கிரன் இருந்துச்சுன்னு சொன்னா லட்சுமி கடாட்சியம் கொட்டும், அரசாங்க வேலை, நாடாளும் தன்மை, இந்த மாதிரி நுணுக்கங்கள் எல்லாம் சூரிய பகவான் கொடுப்பாரு. எனவே நீங்க அந்த வயதுல இருக்கிறவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தா சுக்கிரன் கொஞ்சம் ஏடாவிடமா உட்கார்ந்து இருந்தான்னா எல்லாத்துக்கும் வழிமுறைகள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு. அதை கரெக்டா கடைபிடிச்சாங்கன்னா பாதகங்கள் கூட சாதகமா மாறும் இறையருளால. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில சறுக்கி கீழே விழுந்துட்டா எவ்வண்ணம் குதிரை எந்திரிச்சு வேகமா ஓடுதோ அந்த அளவுக்கு தனக்கு வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த சரஸ்வதி தேவியினுடைய அருள் இந்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இது அதிதேவதையா சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில்ல சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைத்து பக்த கொடிகளுக்கு கொடுத்து வந்தாலே காசு பணம் வரும். அப்ப இந்த 4 கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அனைத்து சௌகரியங்களையும் பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும். இவங்க ஒரு கோவிலுக்கு போனா வாழ்க்கையில 100% நல்ல வெற்றிகளை பெறலாம். திருவாரூரிலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில் அடுத்து இந்த நட்சத்திரத்திற்கு சரஸ்வதி தேவியினுடைய காயத்ரி மந்திரங்களை அதிகம் கேட்டு வரணும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செய்யவே கூடாத தவறு, இவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா,
சுகமே சொல்லையா,
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
நம்ம ராசி கட்டத்துக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, இல்லை லக்னத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம், பணம் ஈட்டும் வழிமுறைகள் சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா,
இப்போ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு யாருமே சொன்ன மாதிரி எனக்கு தெரியல.
சரி,
நம்ம நட்சத்திரக்காரர்களுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இன்னைக்கு அஸ்வின் நட்சத்திரம் இருக்குங்க இல்லையா, அவங்களுக்கு பணம் வரணும், அந்த வந்த பணம் தலைமுறைக்கு நிற்கணும்.
ஆமா, சரி சரி.
அதுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணால் பணம் வருங்க?
நான் நிறைய அன்பர்கள் என்கிட்ட ஜோதிடம் பேசும்போது கூட, அதாவது எங்களை ஜோதிடத்துல ரொம்ப புகழ்ந்தாங்களோ இல்லையோ, உங்க நம்பரை ரொம்ப பேர் என்கிட்ட கேட்டாங்க அனுபவபூர்வமா.
ம்
கீழே கமெண்ட்லேயே பாத்தீங்கன்னா தெரியும், சாய் செந்தில் சார் உங்க நம்பரை போடுங்க சார், நிறைய பதிவுகள் இது மாதிரி போடுங்க, நிறைய கேள்விகள் கேளுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு புத்துணர்வு தரும் விஷயமா ரொம்ப அருமையா அந்த கேள்வியை கேட்டீங்க. ராசியை சொல்றோம், லக்னத்தை சொல்றோம், சரி, நட்சத்திரத்தை வச்சு செல்வம் ஈற்றுவதற்கு வழி என்ன, நட்சத்திரத்தை பலப்படுத்துறதுக்கு வழி என்ன அப்படின்னு அருமையான கேள்வி.
ம் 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 ஆமாம் ஆமாம், ம்
நான் ரொம்ப மனமும் வந்து வரவேற்கிறேன்.
நிச்சயமாங்க.
அதே நேரத்துல எந்த கோவிலுக்கு போனாலும் என்னங்க கேட்குறாங்க, ஒரு அர்ச்சனை பண்ணும் பொழுது பேரு ராசி நட்சத்திரம் சொல்லுங்க அப்படிம்பாங்க.
உங்கள் பேர், ஆமாம், உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், ஆமாம் ஆமாம்,
நட்சத்திரத்தை சொல்லித்தான் நம்ம என்ன செய்யறோம், நமக்கு பலத்தை ஏற்படுத்திக்கிறோம்.
அர்ச்சனை பண்ணுறோம்.
ஒரு ஜாதகத்தினுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களையும் நவகிரகங்கள் தான் கொண்டுட்டு வந்து கொடுக்குது. 9 கிரகங்களும் ஒருத்தருக்கு திசை நடத்தினா 120 ஆண்டுகள் வாழணும்.
ம்
அப்படி யாரும் பூரணமா 9 கிரகங்களையும் இன்றைய காலகட்டங்கள்ல அனுபவிக்க முடியாது.
ம்
ஒருவர் என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தினுடைய ஆதிபத்திய கிரகத்தினுடைய தசை தான் அவங்க வாழ்க்கையில முதல் தசையா வரும்.
ம்
அந்த வரிசையில இப்ப நம்ம முதல்ல 27 நட்சத்திரங்களுக்கும் செல்வம் ஈட்டும் வழிமுறைகளை அடுத்தடுத்து சொன்னாலும் இன்றைக்கு அஸ்வினி நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் முதலாவது நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். 1, 2, 3, 4 பாதங்களும் மேஷ மனையில உட்கார்ந்துருக்கும்.
ம்.
உடைபடாத நட்சத்திரம், சமநோக்கு உள்ள நட்சத்திரம்.
ம். அருமை.
அந்த சமமான விஷயங்கள், வண்டி வாங்குறது, விவசாயங்கள் செய்யறது, கால்நடைகள் கட்டுவது, சமமான அசையாத சமமான விஷயங்கள் எல்லாம் தொடங்குவதற்கு உன்னதமான ஒரு நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அது ஏன் நம்ம ஞானிகள் 27 நட்சத்திரத்துல முதலாவது நட்சத்திரமா அஸ்வினியுடைய ஞான காரகன் கேது பகவானுடைய நட்சத்திரமா வச்சாங்கன்னா, அந்த நட்சத்திரத்தில் அஸ்வினி குமாரர்கள் பிறந்தார்கள். அது வந்து அதிதேவதை அஸ்வினி குமாரர்னு சொல்றோம். தேவ மருத்துவர்கள், தேவர்களுக்கே மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவ நிபுணர்கள், கைதேர்ந்த நிபுணர்கள் அஸ்வினி நட்சத்திரர்கள். நம்ம ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது ரெட்டை உயிராத்தான் உள்ள இருக்கும்.
ம். ரெட்டை உயிரா இருக்குமா? ம்.
தாயினுடைய வயிற்றுல தொப்புள் கொடி பந்தத்தின் வழியாத்தான் உங்களுக்கு எல்லா உணவுகளும் வந்து சேருது.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப தாயும் சேயும் சேர்ந்த ஈருயிர் வெளியில வந்தாத்தான் தனிப்பட்ட முறையில வருது.
ஆமா.
அப்ப சுகப்பிரசவமாக இருந்தாலும் மருத்துவருடைய உதவி தேவைப்படுது. நீங்க சிசேரியனா இருந்தாலும் மருத்துவருடைய உதவி தேவைப்படுது. அன்றைக்கு மருத்துவர்கள் கைதேர்ந்தவர்களாக இருந்து, இன்றைக்கும் மருத்துவர்கள் கைதேர்ந்தவர்களாக இருந்து அவருடைய உதவி மூலியமா தான் இந்த சிசுவே வெளியில வருது.
ஆமா.
எந்த ஒரு காரணம் வந்தாலும் மருத்துவரை கூப்பிடுங்க, மருத்துவச்சியை கூப்பிடுங்க, இவங்களுக்கு முதல் மருந்து கொடுங்க, இவங்களை குளிப்பாட்டுங்க அப்படின்னு இன்னைக்கு கிராமத்துல அழகா அவங்க பாத்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணி அதை இது பண்ணி கொடுப்பாங்க. அப்படி மருத்துவத்தில் கைதேர்ந்த நிபுணர்கள் எல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னாலே சாதாரணமா ஒருத்தருக்கு ஒரு தலைவலினாலே இதை சாப்பிடுங்க, இந்த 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 கோயிலுக்கு போங்க, இந்த விஷயத்தை செய்யுங்களே, உங்க வீட்டுல இந்த மூலிகையை சாப்பிடுங்களே சரியா போயிருமே, இந்த கீரையை வச்சு சாப்பிடுங்களேன்னு அந்த வார்த்தைகளே ஒரு மருத்துவத்தன்மை அவங்கள்ட்ட இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட உன்னதத்துக்கு சொந்தக்காரர்கள். எனவே நம் முன்னோர்கள் ஞானிகள் 27 நட்சத்திரத்துல முதன்மையான நட்சத்திரமா வச்சதே இந்த தாய்க்கும் சேய்க்கும் உண்டான அந்த ரத்த சம்பந்தம், தொப்புள் கொடி உறவு, இது முதலாவது நட்சத்திரம். இங்க இருந்துதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அமைப்புகளும் நடக்குதுங்கிறக்காக அருமையா வச்சிருக்கிறாங்க. தமிழ்ல இதுக்கு குதிரை தலை அப்படின்னு பேரு.
ம்.
இது மிருகமே வந்து ஆண் குதிரை, கணத்தில் தேவகணம், மரத்துல வந்து எட்டி மரம், ஏறு பாத ரஜ்ஜு, தட்சண பாட்சுவ நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்சி. அது ஏன் ஆண் குதிரைன்னு வச்சாங்கன்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில சறுக்கி கீழே விழுந்துட்டா அப்படியே படுத்து தூங்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. எவ்வண்ணம் குதிரை எந்திரிச்சு வேகமா ஓடுதோ அந்த அளவுக்கு தனக்கு வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் முட்டி மோதி ஓடி அந்த காரியத்தை ஜெயிக்கக்கூடியவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க.
ரஜினி சொன்ன மாதிரி யானை இல்லை குதிரை.
ஆமா, குதிரை அப்படி. அதுக்குன்னு யானையை பரணி நட்சத்திரமா கொண்டவங்க மற்ற நட்சத்திரங்களா கோவிச்சுக்க போறாங்க, அது வேற பலம்.
ஆமா.
இது வேகமாக ஓடக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம், சாதுரியம், எதையும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், போராடி ஜெயிக்கக்கூடிய. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சினிமாவில இன்ட்ரடக்ஷன் கதாநாயகன் குதிரையில வர்ற மாதிரி வச்சா தான் ஹிட்.
ம்.
எம்ஜிஆர் ஐயா நடிச்ச எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா குதிரையில வலம் வர மாதிரியே இருக்கும். ஏன்னா இந்த குதிரையை வந்து கரெக்டா ஆக்டிவேட் பண்ணினாலே, அதுல சவாரி செஞ்சாலே ஒரு விதமான செல்வாக்கும் அந்தஸ்தும் கிடைக்கும். எனவே மேஷ ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஆண் குதிரை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிதேவதை சரஸ்வதி அம்மனாக சொல்லப்படுது. அந்த தேவியினுடைய கடாட்சியம் எந்த குழந்தையும் பிறந்தோனே முதல்ல யாரும் சொல்லாமலே தாயினுடைய மார்புல போய் பால் குடிக்குது.
ம்
எந்த கன்றும் தன் தாய் பசுவினுடைய மடியில போய் ஆட்டோமேட்டிக்கா பால் இருக்கும். இந்த சொல்லாத அறிவு எங்க இருந்து வந்தது? யாரும் கத்துக் கொடுக்காத இந்த நுணுக்கம் எங்க இருந்து வந்தது? எனவே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக சரஸ்வதி தேவி இருக்கிறாள். அந்த சரஸ்வதி தேவியினுடைய ஞானம், அந்த சரஸ்வதி தேவியினுடைய அருள், அந்த சரஸ்வதி தேவியினுடைய சுயம் இந்த நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இது அதிதேவதையா சொல்லப்படுது. எனவே ஒருத்தருக்கு சொல்லாமலே இயற்கையாகவே வரக்கூடிய அனைத்து அறிவுக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரம் முக்கிய காரணம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாரும் சொல்லாமலே சில விஷயங்களை தானாகவே கத்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்
அப்ப இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் வருவதற்கு என்னெல்லாம் வழி இருக்கு, இவங்க எப்படி வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னா, இதுல 4 பாதங்கள் இருக்கு.
ம் ம்
நவாம்சத்துல அந்த கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து, அம்சங்களுடைய நிலையை பொறுத்து மாறும். நம்ம ஒட்டுமொத்தமா 4 நட்சத்திரத்துக்கும், அதாவது ஒரே அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய 4 பாதத்துக்குமான பலாபலன்களை இந்த பதிவுல சொல்றேன்.
நிச்சயமா.
அடுத்தடுத்து 1-2 பாதங்களை நம்ம பிரிச்சுக்கிறோம்.
ம்
அது பெரிய வீடியோவா கூட அடுத்தடுத்து போடலாம். நம்ம நேயர்கள் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அது புரியும்.
ம்
அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க முதல்ல அவங்க பிறக்கும் போது கேது திசையில பிறப்பாங்க.
ஆமா.
1ஆம் பாதத்துல பிறந்தா கேது திசை ஒரு 6.75 வருஷமாவது இருக்கும்.
ம்
2ஆம் பாதத்துல பிறந்தா அதுல பாதி இருக்கும். 3ஆம் பாதத்துல பிறந்தா ஒரு 2.5 வருஷம் சொல்ற இருக்கும். 4ஆம் பாதத்துல இருந்தா ஒரு வருஷம் சொல்ற 6 மாசம் அந்த கடைசி முடியும் திருவாயில கேது திசையில பிறப்பாங்க. தாயினுடைய கர்ப்பத்திலேயே கேது திசையில பிறந்தவங்களா இருப்பாங்க.
ம்
ஞானத்துக்கும் அறிவுக்கும் சொந்தக்காரர்கள். அந்த கேதுவுக்கு ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானப்பால் ஊட்டிய குழந்தைன்னு கூட சொல்லலாம். அப்படி பிறந்தவங்களா இருப்பாங்க. வாலிப வயதுல, படிக்கிற வயதுல சுக்கிர பகவானுடைய திசை வரும்.
சுக்கிரன் வந்துடுவார். ஆமா, ஒரு 20 வருஷம்
லக்னத்திற்கு நல்ல அமைப்புகள்ல இந்த சுக்கிரன் இருந்துச்சுன்னு சொன்னா லட்சுமி கடாட்சியம் கொட்டும். என்ன ஒண்ணு, அனுபவிக்க வேண்டிய வயதுல சுக்கிர திசை வராது. பொம்மை காரு, பொம்மை வண்டி, பொம்மை வீடு, இந்த மாதிரி ஒரு விளையாட்டுல அதீதமான ஒரு ஆர்வங்கள், மன மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் இவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல சுக்கிரன் கொஞ்சம் ஏடாவிடமா உட்கார்ந்து இருந்தான்னா குட்டி சுக்கிரன் குடியை கெடுப்பான், கெட்டி தங்கத்தையும் கரைஞ்சிரும், தாய் தகப்பன் பிரிவா இருப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு வருடத்துல செல்வங்களை இழந்துருவாங்க. அதுக்குன்னு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கவலைப்பட வேண்டியது இல்ல. சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து நீங்க பாத்துக்கணும்.
ம்
சுக்கிரன் உங்க ஜாதகத்தை எல்லாத்துக்கும் வழிமுறைகள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு. அதை கரெக்டா கடைபிடிச்சாங்கன்னா பாதகங்கள் கூட சாதகமா மாறும் இறையருளால.
நிச்சயமா.
எனவே சுக்கிரன் எங்க இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் முக்கியம். இயற்கையிலே சுக்கிரன் நல்ல நிலையில அமர்ந்தால் வாழ்த்துக்கள், இவங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும்.
ம் ம்
கரெக்டா அந்த திருமண பந்தம் ஒரு 25 வயசு, ஒரு 26 வயசு அந்த பருவத்துல வருவார் பாருங்க சூரிய பகவான்.
சூரிய தசை வந்துடும்.
மேஷத்துல உங்களுக்கு அஸ்வினி விழுகும், மேச ராசியில பிறந்திருப்பாங்க. அந்த ராசிக்கு 5ஆம் அதிபதியா சூரியன் வருவாரு. அரசாங்க வேலை, தொழில் நிபுணத்துவம், வெளிநாடு வாழ்க்கை, நாடாளும் தன்மை, எதையும் ராஜ்யமா போராடி வெற்றி பெறுவது, இந்த மாதிரி நுணுக்கங்கள் எல்லாம் சூரிய பகவான் கொடுப்பாரு. எனவே நீங்க அந்த வயதுல இருக்கிறவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தா சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறதும், சூரிய நாராயணனை வழிபாடு பண்ணுவதும், சூரிய பகவான் சம்பந்தப்பட்ட கோதுமையினால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை தான தர்மங்கள் கொடுத்து வருவதும் இயற்கையிலேயே இந்த நட்சத்திரத்திற்கு வலிமையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா. அதுவும் சூரியன் உச்சமான இடம்ல மேசம். ம் ம்
ரொம்ப நன்மைகளை தேடி கொடுக்கும். அடுத்ததா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தடுமாற்றம் வரும். கரெக்டா அந்த 33 34 வயதுல சந்திர பகவானுடைய தசை வரும்.
ம்
வளர்புறை சந்திரனா இருந்தா மனபலம் ஜாஸ்தி, தேய்பிறை சந்திரனா இருந்தா குழப்பமான மனநிலை. அடுத்தது என்ன, இந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போக போறோம், தாய் தகப்பனுக்கு உண்டான உறவுல, அது பர்டிகுலரா அம்மாவுக்கான ஸ்தான பலன்கள்ல, அதுல பகலில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன், இரவில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் ஒரு ஜோதிட ஆதிபத்தியம் இருக்கு. இருந்தாலும் அந்த சந்திரன் காரத்துவ அமைப்புல வர்றதுனால முக்கியமா வீடு, வாகனம், பூமி அமைப்புகள்ல அந்த சந்திர திசை வர்றதுனால வெளிநாடு போயிடலாமா இங்கேயே போயிடலாமான்னு இருக்கும். உங்க சுய ஜாதகத்துல சந்திரன் நல்ல நிலையில இருந்தா கடல் கடந்து போய் சம்பாதிக்க வைக்கும் நீர் கிரகம். கொஞ்சம் பாதிப்பா இருந்தா மன அழுத்தங்கள் வரும். அப்படிப்பட்ட மன அழுத்தங்கள் வந்துச்சுன்னா குணசீலத்துல இருக்கிற பிரசன்ன வெங்கடாஜலபதியை இந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த காலகட்டங்களில் போய் வழிபாடு பண்ணுனா மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம்
நல்ல பக்குவமான வயதுல தைரியத்துக்கு கிரகம் செவ்வாய் பகவான் வந்தவர், அங்காரகன் பூமிகாரகன். இவங்க அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில இருக்கும். அந்த ராசியாதிபதி செவ்வாய், ராசிக்கு அதிபதியான செவ்வாயே நல்ல நிலையில வரும்போது சொத்து சுக பாக்கியங்கள் பூமிகள்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் கொஞ்சம் நெகட்டிவா இருந்தார்னா சட்ட சிக்கல்கள், ரத்த காயங்கள், அறுவை சிகிச்சைகள் ஏற்படும்.
ம்
அப்ப செவ்வாய் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கான்னு உங்களுக்கு அமைந்த லக்னத்தை வச்சு கட்டத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். இருந்தாலும் அந்த காலகட்டங்கள்ல முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வரணும்.
ம்
செவ்வாயினுடைய ஆதிக்க ஸ்தலமான பழனிக்கு போயிட்டு வரணும். நிறைய தான தர்மங்களை அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செய்யணும். இதெல்லாம் செம்பருத்தி மலர் வைத்து நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாயை வழிபட்டு வரணும். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அந்த காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். முதுமை காலகட்டங்கள்ல ராகு பகவானுடைய தசை வருவார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை நல்ல நிலையில இருந்தா. கொஞ்சம் நெகட்டிவா இருந்தாருன்னா காலம் முழுசும் சம்பாரிச்சு விட்டு கடைசியில ராகு திசையில தான் கொடுத்த செல்வத்தை தானே புடுங்கிக்கிட்ட மாதிரி புடுங்கிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப ராகு பகவானும் நல்லா இருக்கணும். அப்ப டோட்டலா நீங்க கவலைப்பட வேண்டியதை பிறக்கும்போது கேது, 25 வயசு வரை சுக்கிரன், அதுக்கப்புறம் சூரிய பகவான் ஒரு 6 வருஷம் 31, சந்திரன் ஒரு 10 41, செவ்வாய் ஒரு 7 48, ராகு ஒரு 18, அதுக்கப்புறம் குரு தசை உங்களுக்கு வந்துடும். அப்ப இந்த 4 கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா இந்த வாழ்க்கையில அனைத்து சௌகரியங்களையும் பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும்.
அருமை. ம்
இவங்க செல்வத்தை ஈட்டுறதுக்கு இன்னொரு ஒரு விஷயம் இந்த நவகிரகங்களுடைய திசைகள். அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு கோவிலுக்கு போனா வாழ்க்கையில 100% நல்ல வெற்றிகளை பெறலாம்.
ம்
இந்த நட்சத்திரத்திற்கு தேவதைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி எங்க இருக்கிறாங்க அப்படின்னா திருவாரூரிலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில் கூத்தனூர், அங்கிருந்து பூந்தோட்டம் சரஸ்வதி தேவியினுடைய ஆலயம். அந்த சரஸ்வதி தேவியை வெண் தாமரை மலரால வாங்கி அர்ச்சனை செய்து ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க போய் வழிபட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நன்மையான பலனை கொடுக்கும்.
நிச்சயமா நிச்சயம்.
எட்டி மரம் மருத்துவ குணங்கள் கொண்ட மரம். அதுல இருக்கிற காயை நேரடியா சாப்பிட்டா விஷமா மாறிடுது. ஆனா மருத்துவத்திற்கு அது பயங்கரமா பயன்படுது. எனவே எட்டி மரத்தை வளம் வருவதும் எட்டி மரத்தை பாதுகாத்து வருவதும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வத்தை ஈட்டி தரும். அதே போல நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு மருந்துக்கு சொந்தக்கார கிரகமா இருக்கிறதுனால மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்கிறது, ஒரு மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுக்கிறது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய பலத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். எந்த நட்சத்திரமே வாழ்க்கையில தேவையில்லாத நட்சத்திரம் கிடையாது. எல்லா நட்சத்திர குலங்களையும் தோஷங்களும் இருக்கு, யோகங்களும் இருக்கு. தோஷங்களையே நீங்க மறந்துருங்க. யோகங்களை பலப்படுத்த பலப்படுத்த அந்த நட்சத்திரம் யோக பலமாக மாறி பேரே நட்சத்திரம் ஜொலிக்கும் ஒளித்தன்மை கொண்டது. அருமையா வாழ்க்கையில ஜொலிக்கும் நட்சத்திரமா வர்றதுக்கு தான் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு துணை புரியும்.
நிச்சயம்.
கூத்தனூர் பூந்தோட்டம் சரஸ்வதி போயிட்டு அப்படியே வெறுங்கையில வந்துடாம அங்கிருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர்ல விநாயகர் மனித முகத்தோடு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தலம் இருக்கு. அங்கே சிவாச்சாரியர்கள் குருக்கள் எல்லாம் வேத பாடசாலை வேதங்கள் படிச்சுட்டு இருப்பாங்க. சுவாமி பேரு முக்தீஸ்வரர், சிவன் பேரு. அங்கே விநாயகர் அழகான மனித முகத்தோட இருக்கிறாரு. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஞானகாரகன் கேது அதிதேவதையா வர்றதுனால கேதுவினுடைய தெய்வமான விநாயகரையும் வழிபட்டு சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு அங்கே நிறைய தான தர்மங்களை செஞ்சு வச்சீங்கன்னா இந்த நட்சத்திரத்தினுடைய பலம் வந்து ரொம்ப பல மடங்கு உங்களுக்கு செல்வங்களை ஈட்டித்தரும்.
அருமை.
அடுத்து இந்த நட்சத்திரத்திற்கு சரஸ்வதி தேவியினுடைய காயத்ரி மந்திரங்களை அதிகம் கேட்டு வரணும். பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, படிக்க முடியாத குழந்தைகளுக்கு பரீட்சைக்கு பணம் கட்டுறது, விடுதிகள்ல ஆதரவற்ற நிலையங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு போய் தன்னுடைய சுய பிறந்த நாள் அன்னைக்கு தான தர்மம். இயற்கையிலே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அந்த குணங்கள் இருந்தாலும் பர்டிகுலரா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு சரஸ்வதி தேவியே அனுகூலமா வர்றதுனால கல்வி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய தான தர்மத்தின் மூலியமா உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும்.
அருமை.
மருத்துவமனையில இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு உதவி செய்வதன் மூலியமா செல்வங்கள் தேடி வரும். ஞான காரகன் கேது பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால விநாயக பெருமானை மனமும் வந்து வழிபடு வர வேண்டும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய சதுர்த்தி திதி அன்னைக்கு கொள்ளக்கட்டையை நைவேத்தியமாக செய்து தானும் உண்டு, குடும்ப உறுப்பினர்களுக்கும் கொடுத்து அருகில் இருக்கிறவர்களுக்கும் கொடுத்து வர வேண்டும். வருடத்துல ஒரு முறையாவது வீட்டுல கணபதி ஹோமம் செய்து வர வேண்டும். கற்பக விநாயகர் படம், தங்க கவசம் போட்ட கற்பக விநாயகர் படம் வாசலிலே இவர்கள் வைக்க வேண்டும்.
ம்.
பூஜை அறையிலும் விநாயகரை வைத்து வழிபட வேண்டும். வெள்ளருக்கு விநாயகரை வைத்து இவங்க வழிபட்டு வந்தாங்கன்னா நல்ல செல்வங்கள் செல்வாக்கியங்கள் கிடைக்கும். விநாயகர் அகவல் பாராயணம் தினசரி கேட்டு வரணும். விநாயகர் அகவல் பாராயண புத்தகங்களை சின்ன சின்ன புத்தகங்களா வச்சுட்டு விநாயகர் கோயில்ல வச்சு இவங்க கொடுத்து வரணும். பர்டிகுலரா செவ்வாயினுடைய ஆதிக்க நாள் மேஷம் என்பது செவ்வாய், அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடியது மேஷம். செவ்வாய் கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில்ல சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைத்து பக்த கொடிகளுக்கு கொடுத்து வந்தாலே காசு பணம் வரும்.
அரச மர இலையில வச்சு, தேக்க மர இலையில வச்சு, தொன்னைகளில் வைத்து கொடுத்து வந்தாங்கன்னா செல்வங்கள் இவங்களுக்கு தேடி வரும். அடுத்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் செய்யவே கூடாத தவறு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா, ரொம்ப பழமையான விஷயங்களை, தனக்கு பாதிக்கப்பட்ட விஷயங்களை மீண்டும் மீண்டும் தன்னுடைய நினைவுக்கு கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கக்கூடாது.
அருமை.
இது ரிப்பீட்டட் ஆகிக்கிட்டே இருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பழைய சம்பவங்கள். ஏன்னா கேது என்பது ஞானம், அது கற்பனை வளத்தின் உச்சம். அதே நேரத்துல மனநிலை பாதிப்பு, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதே நேரத்துல ஒரு அருவருப்பு, யாரையும் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நிலை, அல்லது நம்பி ஏமாற்றம் அடைகிறது. மத்தியமமான வயதுல சந்திரனுடைய தசை வர்றதுனால வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்திக்கிறது. மத்தியமமான வயதுல சூரிய பகவான் எங்கேயாவது சரியில்லாம போயிட்டா ஒரு அரசாங்க வழக்குகள் பிரச்சனைகளை சந்திக்கிறது. இப்படிலாம் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் அதை நினைச்சே சிந்திக்காம அதற்கு மாற்று வழியா சர்வ வல்லமை பொருந்திய சரஸ்வதியையும் கணபதியையும் இவங்க வழிபட்டு வரணும். அடுத்து கொல்லிமலையில இருக்கக்கூடிய அறபலி ஈஸ்வரர், அரபலீஸ்வரர் கோவில். முடிந்தா அருவி ரொம்ப பள்ளத்துல இருக்கு, போக முடியாது. மேல அரபலீஸ்வரரை போய் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க கொல்லிமலையில இருக்கக்கூடிய அரபலீஸ்வரரை இவங்க வழிபாடு பண்ணி வரலாம். அதே போல தனக்கு பிறந்த குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவியினுடைய காயத்ரி மந்திரங்களை உரிய குரு மூலியமா உபதேசம் வாங்கி கொடுக்கலாம். வீட்டுல சரஸ்வதி தேவியினுடைய படத்தை வைத்து வழிபடலாம். ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய சரஸ்வதி பூஜையை வெகு விமர்சையா அவங்க கொண்டுட்டு வந்தாங்கனாலே, கொண்டாடி வந்தாங்கனாலே நிறைய செல்வங்களும் செல்வாக்குகளும் இவர்களுக்கு வந்து சேரும்.
நிச்சயம்.
எனவே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வாழ்நாள்ல நடக்கக்கூடிய தசாபுத்தி, அந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதை, அதுக்கு செய்ய வேண்டிய தான தர்மம், அதற்கான கோவில்கள், இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது வெற்றி என்பது உங்களுக்கு உரித்தாகிறது. கவலையே பட வேண்டியதில்லை. எந்த கர்மாவா இருந்தாலும் தெய்வத்துக்கு பக்கத்துல நிற்கும் போது உங்களுக்கு 100% வெற்றியை தரும். கர்மா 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 என்று சிந்திக்காமல் தர்மம் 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 என்று சிந்தியுங்கள். கர்மா குறைந்தே போகும், கரைந்தே போகும். கர்மா என்று ஒன்று இல்லவே இல்லை. கர்மா உங்களை பாதிக்காதுங்கிற ஆழ்மன பதிவுக்கு கொண்டுட்டு வாங்க. ஞானத்தில் பிறந்த நீங்கள், அஸ்வத்தாமன் பிறந்த நட்சத்திரம், ஜோதிட கலைகளில் பாண்டவர்களிலே முதன்மை பெற்ற சகாதேவன், அவர் அஸ்வினி குமாரர்களுக்கு பிறந்தார்.
சகாதேவன்.
சகாதேவனுடைய நட்சத்திரம். இப்படிப்பட்ட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுக்கு வெற்றி இல்லாம யாருக்கு கிடைக்கும்?
நிச்சயம்
எனவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய செல்வாக்கும் செல்வமும் பெறுவதற்கு சரஸ்வதி மந்திரத்தையும் விநாயகர் மந்திரத்தையும் சொல்லி வந்தால் வாழ்க்கையில் நலமும் வளமும் எல்லா செல்வங்களும் பெற்று குபேர பெரியில் பிறந்த குபேரனாக வாழ்வார்கள்.
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப டீட்டெயில்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆம், ஆமா,
அதனாலதான் பார்க்குற நேயர்கள் ரொம்ப பிடிச்சி கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆம்.
இன்னைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் அசத்தலா சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. சுகமே சொல்லுவோம்.
சுகமே சொல்க, குருவாழ்க, குருவே துணை.